Super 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 super. அருமையான வீரர், அருமையான காளை, மாடு வெற்றி பெறுதுப்பா.
உலக புகழ் பெற்ற தமிழர்களோட வீர விளையாட்டான மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா. ஸோ நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் கூலமேட்டில் ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துல தான் இருக்கும். ஸோ இந்த வாடி அலங்கரிப்பதற்காக 300 மாடுபிடி வீரர்கள், 700க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்க போறாங்க.
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதியளிக்கிறோம்.
பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதியளிக்கிறோம். ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அழைத்து அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வருக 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 என்று அன்போடு அழைத்து வருகின்றோம். நாரியம்பட்டி மாடுபிடி நினைவாக லைபர்ஸ் தலைவரம்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுப்பா. நான் விழாக்குழு சிலம்பரசன் என்கிற விழாமடை அன்போடு அழைக்கின்றோம். சேலம் மாவட்டம் குமாரபாளையம். ஆஹா, ஐ ஐ அழகுடா.
ஒரு ஆள் பிடி பார்க்கலாம். உனக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏய் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமடா அருமடா. ஆ போடா. Super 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 super. அருமையான வீரர், அருமையான காளை, மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஏய், ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஏய், அருமடா. சூப்பர் சூப்பர். நெருங்கி வா, நெருங்கி வா. தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. சூப்பர் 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 சூப்பர். நெருங்குது. ஏய், ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு முடி எக்ஸ்ட்ரா புடின மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ல. நான் தயவு செஞ்சு கூலமேடு அமரர் அண்ணாமலை மாடு பிரைஸ் தூக்கி போடாதீங்க, கையில கொடுங்க. ஒரு ஆளு.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. புடிச்சு பாரு, ஜோரா கைதட்டி பார்ப்போம். பாறையால ஜோரா கைதட்டி பார்ப்போம். ஒரு ஆளு, ஒரு ஆளு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். அடேங்கப்பா, தங்க தேர் மாதிரி போதியா. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு.
ஏ, இந்த மாடு சீட் எடுப்போம். இந்த மாடு யாருப்பா? ஏ, சீட் எடுப்போம். சேலம் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் SR சிவலிங்கம் அண்ணா வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு. ஒரு ஆளு. சூப்பர், அருமையான மாடு. கூலமேடு ஊராட்சி மன்ற தலைவர் தர்மலிங்கம் மாடு 1 லட்சம். ஐ, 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 சூப்பர். அடே முரளி, முரளி எக்ஸ்பிரஸ். சேலத்து சிங்கம் கூலமேடு முரளி, முரளி எக்ஸ்பிரஸ். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமையான முடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஏய், அழகுடா, சூப்பர், அருமையான மாடு. சோமனாபுரம் மாணவர் சார்பாக வேலனுக்கு வந்த மாடு மங்களபுரம் போலீஸ் தினேஷ் மாடுப்பா. அண்ணா, கை சுத்தி வைங்க. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஏய், ஏய், சூப்பரா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. அருமையா இருக்காரு அப்பா. 1000 ரூபாய் பணம், அண்டா. நம்முடைய அமைச்சர் அவர்கள் பரிசை வாரி வாரி பரிசு மழை போல கொட்டாரு. புடிங்கப்பா, புடிச்சு பரிசு வாங்கிக்க, அமைச்சர் கையில வாங்கிக்க. அடுத்த முறை இதை விட இன்னும் அதிகமான பரிசு போட நீங்க புடிச்சீங்கன்னா. நம்மளுடைய ஸ்பாட்டன் பாய்ஸ் பெரியசாமி மாடு, மாட்டை புடிச்சா 1000. ஆத்தூர். குடிச்சா ஒரு ஆளு. ஏய், அடேங்க அப்பா, சிங்கமட மாடு. ஏய், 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 தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடி, புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆச்சு ஏத்தக்காரருக்கு நெருங்கி வா. ஏ மாடு ரெடி, நீங்க ரெடியா? மாடு கூப்பிடுது. ஏ ஒரு ஆள் புடி, புடிக்க ஆள் இல்ல. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிடிக்க ஆள் இல்ல, மாடு வெற்றி பெற்றது. டைம் அப். உங்களுக்கு நேரங்காலம் முடிந்தது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து கூலமேடு ரோலக்ஸ் நினைவாக கடம்பூர் எஸ்பி மொபைல்ஸ் கருப்பன் மாடுப்பா. ஒரு ஆளு புடிச்சுப்பா, ஒரு ஆள் புடி. ஒரு ஆள், ஒரு ஆளு. சூப்பர்யா, சூப்பர்யா, super, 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 super. Anandan வழங்கும் ஒரு 1000. அருமையான மாடு, மாடு கார்த்தி வழங்கும் 1000. மாடு வெற்றி. ஒரு ஆள் புடி பார்க்கலாம். உனக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏய், சூப்பர், சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமடா, அருமடா.